வணக்கம். தற்போது புதிதாக பதவியேற்கப் போகும் JCI நிறுவனத்தில் பதவியேற்கப் போகும் பிரனேஷ் இன்பென்ட்ராஜ் அவர்களிடம் சில கேள்விகள். வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
தற்போது JCI -யில் பதவியேற்கப் போகும் நீங்கள் நலிவடைந்த மக்களுக்காக என்ன செய்ய போகின்றீர்கள்?
அதாவது நான் ஏற்கனவே சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த JCI junior chamber international இந்த இது மூலியமாக நான் வந்து பிரசிடெண்ட்டாக இந்த வருஷம் பதவியேற்கிறேன். இந்த 12 மாதமானது என்னுடைய மாதம், என்னுடைய காலம். இந்த 12 மாதம், இந்த 365 நாட்களில் நான் வந்து மக்களுக்காகவே அர்ப்பணிக்கப் போகிறேன் என்று தான் நான் சொல்லப் போகிறேன். ஏனென்றால் இந்த JCI என்பது மக்களுக்கு மட்டுமல்ல, நலிவடைந்த மக்களுக்கு மட்டுமல்ல, இக்கால இளைஞர்களுக்கும் இந்த JCI ஆனது மிகவும் நல்லது செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தான் நான் JCI இணைந்தேன். இப்பொழுது நான் வந்து இளைஞர்களுக்கும் நலிவடைந்த மக்களுக்கும் சில நலத்திட்ட உதவிகளை நான் என் மனதிற்குள் வைத்திருக்கின்றேன். அதை ஒரு சில மட்டும் உங்களிடம் நான் கூற ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக, நாளைய நம் நாட்டின் தலைவர்களாக போற்றப்படும் நம் இளைஞர்களுக்கான ஒரு பெரிய ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் அவர்கள் எப்படி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த பேச்சாளரை வைத்து அதை நான் வந்து மிக பிரம்மாண்டமாக மாவட்ட ஆட்சியரை வைத்து நான் செய்ய திட்டமிட்டிருக்கின்றேன். அதே மாதிரி நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களால் திறக்கப்பட்ட சரபோஜி கல்லூரியில் ரூபாய் 4000 மதிப்புள்ள புத்தகங்களை கொடுத்து மாணவர்களுக்காக அந்த இதை நான் செய்திருக்கிறேன். அதுவும் மாவட்ட ஆட்சியருக்கு ஆணைக்கு இணங்க அதை நான் மேலும் செய்வேன். இப்பொழுது நான் அந்த மாவட்ட ஆட்சியாரால் தொடங்கப்பட்ட அந்த சரபோஜி கல்லூரியில் உள்ள அந்த நூலகத்திற்கு, அறிவுசார் நூலகத்திற்கு நான் 60 புத்தகங்களை இந்த நேரத்தில் நான் வந்து வழங்கப் போகிறேன் பிப்ரவரி முதல் வாரத்தில் என்பதனை இந்த நேரத்தில் நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புறங்களில் உள்ள பள்ளிகளுக்கு இந்த நூலகங்களுக்கு புத்தகங்களை வழங்கினால் அந்த மாணவர்களின் முன்னேற்றம் நன்கு நல்லதாக இருக்கும் என்று நினைக்கிறோம்.
உண்மையாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் இந்த நேரத்தில் பதில் கூற விரும்புகிறேன். ஏனென்றால் நீங்கள் கேட்ட கேள்வியானது எனக்கு வந்து ரொம்ப பிடித்தமான கேள்விதான். நம்ம வந்து ஏன் நகரத்தையே பார்த்துட்ருக்கோம், கிராமத்துக்கும் போவோம். கண்டிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தை சுற்றி உள்ள வல்லம், செங்கிப்பட்டி, இந்த சைடு பள்ளியக்ரகரம், இந்த மாதிரி ஆனால் உள்ளே இருக்கிற ஊர்கள் இருக்கும் பார்த்தீங்களா, சின்ன சின்ன கிராமங்கள், அங்கேயும் வந்து நாங்கள் வந்து எல்லா ஏற்பாடையும் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். 10th 12th மாணவர்களுக்காக ஜாமெண்ட்ரி பாக்ஸ் மற்றும் பேனா, பென்சில் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கான ஒரு கிராமத்தை தேர்வு செய்திருக்கின்றேன் என்பதை இந்த நேரத்தில் கூறுகிறேன். அந்த கிராமமானது மிகவும் நலிவடைந்த கிராமம் என்பதனை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதேபோல் நலிவடைந்த மக்களுக்கு, இந்த ரோட்டு ஓரத்தில் உள்ள மக்களுக்கு, இது எல்லாமே இளைஞர்களுக்கு. இப்போ அடுத்து மக்களுக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத நான் அந்த நேரத்தில் சொல்கிறேன். மக்களுக்கு வந்து நலிவடைஞ்சு இருக்காங்க அப்படின்னா அந்த மக்களை வந்து நான் வந்து எப்படி அவர்களை வந்து வாழ்க்கை தரத்தில் ஓரளவு எப்படி உயர்த்த வேண்டும் என்பதனை நான் அந்த நேரத்தில் வந்து அதை இது பண்ணுவேன். அது மாதிரி ரோட்டு ஓரத்தில் உள்ளவங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து சாப்பாடு, மற்றபடி அவங்களுக்கு தேவையான பிஸ்கெட்டு, சீப்பு, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். போர்வைகளும் இது நான் இன்னும் தொடர்ந்து செய்வேன் என்று இந்த நேரத்தில் நான் உறுதி கூறுகிறேன். என்னுடைய இந்த 12 மாத காலத்தில் என்னால் முடிந்தவரை மக்களுக்கு வந்து செய்வேன் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.